வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உங்க விவசாயத்தையும் தோட்டத்தையும் இயற்கையான வழியில செழிக்க வைக்க போற ஒரு சூப்பரான விஷயத்தை பத்தி தான். அது வேற எதுவும் இல்ல, நம்ம வேப்ப மரத்தோட ஒரு வரம், வேப்பம் புண்ணாக்கு. உங்க தோட்டத்துல ஒரு பக்கம் பூச்சி தொல்லை, இன்னொரு பக்கம் மண் வளமே இல்லாம பயிர் சரியா வளர மாட்டேங்குதேன்னு ஒரு கவலை. இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க, இது உங்களுக்கு மட்டும் வர பிரச்சனை இல்ல. சரி, இந்த பிரச்சனைக்கு ஒரு அருமையான இயற்கையான தீர்வு இருக்கு. அதுதான் வேப்பம் புண்ணாக்கு. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, வேப்பங்கொட்டையில இருந்து எண்ணெய் எடுத்ததுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிற அந்த சக்கை தான் இது. ஆனா இதுல தாங்க ஒரு மேஜிக்கே இருக்கு. இது வெறும் உரம் மட்டும் இல்ல, ஒரு பவர்ஃபுல்லான பூச்சிக்கொல்லியும் கூட. ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இது ஒரு டபுள் ஆக்ஷன் ஃபார்முலா. சரி வாங்க, இந்த வேப்பம் புண்ணாக்க எப்படியெல்லாம் நம்ம நிலத்துக்கு பயன்படுத்தலாம்னு கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். ஒரு 4 முக்கியமான வழிகள் இருக்கு. முதல் ரெண்டு முறைகளும் ரொம்பவே சுலபமானதுங்க. ஒன்னு, விதைக்கிறதுக்கு முன்னாடியே மண்ணோட நல்லா கலந்து விட்டுறது. ரெண்டாவது, ஏற்கனவே வளர்ந்து நிக்கிற செடிகளோட வேர் பகுதிக்கு பக்கத்துல, அதாவது அடிபாகத்துல கொஞ்சமா போடுறது. இப்போ மண்ணோட கலக்கறதால என்ன நன்மைன்னு பாத்தீங்கன்னா, மண்ணுக்குள்ள ஒளிஞ்சுகிட்டு நம்ம பயிர்களை நாசம் பண்ற பூச்சிகள், நூற்புழுக்கள், ஏன் கரையானங்களை கூட இதை கண்ட்ரோல் பண்ணிடும். செடியோட வேருக்கு ஆரம்பத்துல இருந்தே ஒரு சூப்பரான பாதுகாப்பு கிடைச்சிடும். அப்போ எவ்வளவு பயன்படுத்தணும்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஒரு ஏக்கருக்கு பொதுவா ஒரு 100 கிலோல இருந்து 200 கிலோ வரைக்கும் மண்ணுல கலக்கலாம். இந்த அளவு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அடுத்ததா செடியோட அடியில போடுறதுனால என்ன ஸ்பெஷல் பெனிஃபிட்னா, இது வேர் அழுகல் நோயை வராம தடுக்கும். அதோட மண்ணுல உருவாகிற கெட்ட பூஞ்சைகளையும் கட்டுப்படுத்தும். இதனால செடியோட ஆயுளும் ஆரோக்கியமும் கூடும். அடுத்து வர ரெண்டு முறைகளும் நம்ம பயிர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பூஸ்ட் கொடுக்கற மாதிரி. 1 கிலோ புண்ணாக்க 10 லிட்டர் தண்ணியில ஒரு 12 மணி நேரம் ஊற வைங்க. அப்புறம் அதை வடிகட்டி அந்த தண்ணியை செடிகளுக்கு தெளிக்கலாம். இது ஒரு பவர்ஃபுல்லான லிக்விட் ஃபர்டிலைசர். இன்னும் ஒரு படி மேல போய் பயிர்கள்ல அபாரமான வளர்ச்சி வேணும்னு நினைச்சீங்கன்னா, மண்புழு உரம், பஞ்சகவ்யா கூட இந்த வேப்பம் புண்ணாக்கையும் சேர்த்து ஒரு ஆர்கானிக் காம்போ மாதிரி பயன்படுத்தலாம். இது இயற்கை விவசாயத்துல ஒரு சக்சஸ் ஃபார்முலா. ஓகே, இதெல்லாம் செஞ்சா நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? வேப்பம் புண்ணாக்க பயன்படுத்துறதால கிடைக்க போற ரிவார்ட்ஸ் பத்தி இப்போ பார்க்கலாம். இது உங்க மண்ணோட முழு சக்தியையும் வெளிக்கொண்டு வந்துடும். இதோட பலன்கள் லிஸ்ட் ரொம்ப பெருசு. முதல்ல இது மண்ணுல நன்மை செய்யற நுண்ணுயிர்களை அதிகப்படுத்துது. இதனால மண்ணே நல்ல உயிரோட்டமா மாறிடும். பூச்சி தாக்குதல் குறையுது, வேரழுகல் தடுக்கப்படுது. இதெல்லாம் நடக்கிறதுனால நாம கெமிக்கல் உரங்களை பயன்படுத்த வேண்டிய அவசியமே ரொம்பவே குறைஞ்சிடுது. கடைசியா இது எல்லாத்தோட ரிசல்ட்டா என்ன கிடைக்கும்? உங்க காய்கறி செடிகள்லயும் பழ மரங்கள்லயும் விளைச்சல் அதிகரிக்கிறத நீங்களே நேரடியா பார்க்கலாம். சரி, இப்போ இந்த வேப்பம் புண்ணாக்க இன்னும் திறமையா பயன்படுத்த சில முக்கியமான டிப்ஸ் பார்க்கலாம். இந்த சின்ன சின்ன விஷயங்களை கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற பலன் இரட்டிப்பாகும்.
சில விஷயங்களை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. எப்பவுமே சுத்தமான ஆர்கானிக் புண்ணாக்க வாங்குங்க. ரசாயனம் கலந்ததை தவிர்த்துடுங்க. அப்புறம் இத மண்ணுல நல்லா கலக்கணும். ஆனா விதைகள் மேல நேரடியா படாம பாத்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். கடைசியா பரிந்துரைக்கப்பட்ட அளவை மட்டும் பயன்படுத்துங்க. ஏன்னா அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு இல்லையா?
பாருங்க, வேப்பம் புண்ணாக்க பயன்படுத்துறதுங்கிறது வெறும் ஒரு விவசாய டெக்னிக் மட்டும் கிடையாது. இது ஒரு பெரிய இயற்கை விவசாய இயக்கத்தோட ஒரு முக்கியமான அங்கம். நம்ம நிலத்தையும் நம்மளோட அடுத்த தலைமுறையையும் பாதுகாக்க நாம் எடுக்கிற ஒரு சின்ன ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு படி இது. கடைசியா இந்த ஒரு வரியை மட்டும் நம்ம மனசுல ஆழமா பதிய வச்சுக்கலாம். ஆரோக்கியமான மண் இருந்தா அதுல வர்ற பயிரும் ஆரோக்கியமா இருக்கும். அந்த பயிரை சாப்பிடுற நாமும் ஆரோக்கியமா இருப்போம். எவ்வளவு சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் பாருங்க. அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க பண்ணைக்கும் உங்க வீட்டு தோட்டத்துக்கும் இந்த இயற்கையான ஒரு அட்வான்டேஜ் கொடுக்க நீங்க தயாரா? யோசிச்சு பாருங்க. இந்த விளக்கத்தை முழுமையா கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.